உங்க வீட்டுல இயேசு குறிச்சு பேசுனீங்கன்னா சமாதானம். இவைகளை குறித்து பேசினாங்க. யாரை குறிச்சுனா இயேசு உயிர்த்தெழுந்ததை குறித்து, அவர் அடிக்கப்பட்டதை குறித்து, எனக்காக அடிக்கப்பட்டார், காயப்பட்டார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார்களை குறித்து. இயேசு உயிர்த்தெழுந்தாரே, கல்லறைக்கு நான் போன கல்லறையில இல்லைன்னு சொல்லி மரியாள் சொல்லுகிறாங்க. நான் இயேசுவை வழியில பார்த்தேன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாங்க. இவைகளை குறித்து பேசிட்டு இருக்கும் போதே பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள இயேசு வந்து உங்களுக்கு ஷாலோம், சமாதானம் அப்படிங்கிறார். அப்ப நல்லா கவனிங்க, உங்க வீட்டுல அடிக்கடி ஒரு நபரை குறிச்சு பேசிட்டே இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதுதான் சமாதானம். இயேசுவை பத்தி பேசிட்டே இருக்கணும். இயேசு செய்த நன்மைகளை குறித்து பேசிட்டே இருக்கணும். எத்தனை ஆவிக்குரிய பாடல்கள், எத்தனை எத்தனை ஆவிக்குரிய பாடல்கள். நாங்க சுகவனம் போனா அங்க சுகவனத்துல எதிரொலிக்கும். நாங்க போகும்போது அது வரவேற்பு போல, கல்யாண வீட்டுக்கு வரவேற்கிறது போல. வெள்ளிக்கிழமை பிரேயருக்கு போனா அவரு மைக் போட்டிருப்பாரு. அங்க சோத்திரம் நம்ம இந்த காளிபாளையத்துக்கு போனா உடன் ஊழியர் வீட்டுல போட்டிருப்பாரு. உள்ள போனோம்னு அந்த வார்த்தை கேட்கும் போது நம்ம வீடுகளில் தேவனை துதிச்சுட்டே இருக்கணும். இயேசுவை குறித்து பேசுகிறவர்களுக்கு தான் சமாதானம்.